போளூர் அருகே மாநில அளவிலான விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சி போட்டி. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்து எட்டிவாடி ரேணுகாம்பாள் உடற்கல்விகள் கல்லூரியில் ஐந்தாம் கட்ட மாநில அளவிலான விளையாட்டு மற்றும் கலை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. போளூர் அடுத்த எட்டிவாடி ரேணுகாம்பாள் உடற்கல்வியியல் கல்லூரியில் ஐந்தாம் கட்ட மாநில அளவிலான விளையாட்டு மற்றும் கலை திருவிழா நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் அஜித்குமார் தலைமையில் நடைபெற்றது. முன்னிட்டு யோகா, சிலம்பம் போட்டி, நடன போட்டி, ஓவியப் போட்டி, பேச்சு போட்டி, பரதநாட்டியம் உள்பட கலை நிகழ்ச்சிகளும், கபடி, சிலம்பம், வாலிபால், செஸ், டென்னிஸ் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் போளூர், திருவண்ணாமலை, வேலூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி உட்பட பகுதிகளைச் சேர்ந்த சுமார் நூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் போது ராஜேஷ்குமார், ரமேஷ் உட்பட விளையாட்டு பயிற்சியாளர்களும் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.